அனைவருக்கும் வணக்கம். ஐயா அவர்களுக்கும் என் வணக்கம். நான் மௌலானா ஆரம்ப பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி. ஒரு சிறிய விளக்கத்தை உங்களிடம் கேட்டு போகிறேன். திருமணம் முடிந்து பிறகு இருவரது மன ஒப்புதலின் பேரில் விவாகரத்தும் பெற்ற பின்பு இருவரும் பிரிந்து வாழ்கின்ற சூழ்நிலையில் மீண்டும் அவர்கள் இணைய விரும்பினால் நேரடியாக இணைய கூடாது. மீண்டும் அவர்கள் ஒருவரை மணம் முடித்து பிறகு அவர்களுக்கு விவாகரத்து செய்த பின்னரே அவர்கள் இணைய வேண்டும் என்று ஒரு சட்டம் இருப்பதாக கேள்விப்பட்டேன். அந்த சட்டத்திற்கு விளக்கம் தெரிந்து கொள்ளலாம்.
சகோதரி அவர்கள் கேட்கிற கேள்வி உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று கருதுகிறேன். ஒருவர் தனது மனைவியை விவாகரத்து செய்துவிட்டார். அந்த விவாகரத்து முழுமையாக முற்றுப்பட்டு விட்டது. மீண்டும் அந்த பெண்ணை மணம் முடிக்க விரும்பினால் மீண்டும் அந்த பெண்ணை மணம் முடிக்க விரும்பினால் அந்த பெண் வேறொருவருக்கு திருமணம் செய்விக்கப்பட்டு அவரால் விவாகரத்து செய்யப்பட்ட பின்னர் தான் இவர் முடித்துக் கொள்ள முடியும் என்று இஸ்லாத்தில் இருப்பது உண்மையா என்று ஒரு கேள்வி கேட்டார். நேரடியாக கேட்டா ஆமான்னு சொல்லலாம். ஆனா அவ்வளவு ஈஸியா சொன்னா தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. சில விளக்கங்களை சொல்ல வேண்டும். இஸ்லாத்தை பொறுத்தவரையில் விவாகரத்தை இஸ்லாம் வெறுக்கிறது. இஸ்லாத்தை இஸ்லாம் விவாகரத்தை வெறுக்கிறது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், அனுமதித்த விஷயங்களிலேயே, இறைவன் அனுமதித்த விஷயங்களில் இறைவனுக்கு அதிகமாக கோபத்தை தருவது விவாகரத்து. அனுமதித்து ஆக வேண்டியிருக்கு, சில சூழ்நிலையில அனுமதிச்சு ஆக வேண்டியிருக்கு. இறைவன் அனுமதித்த விஷயங்களிலேயே இறைவனுக்கு அதிக வெறுப்பை தருவது விவாகரத்து. இன்னொரு முறை சொன்னார்கள், ஒவ்வொரு விவாகரத்து நடக்கிற போது இறைவனுடைய அந்த இருக்கை நடுங்குகிறது என்று, அவ்வளவு கோபம் வருது இறைவனுக்கு. இன்னொரு முறை சொன்னார்கள், விதவிதமாக அனுப அனுபவிப்பதற்காக விதவிதமாக அனுபவிப்பதற்காக விதவிதமாக பெண்களை அனுபவிப்பதற்காக ஏற்கனவே மனம் புரிந்திருக்கிற பெண்ணை விவாகரத்து செய்பவனை இறைவன் சபிப்பானாக. ஒரு பொண்டாட்டி இருக்கா, ஆனா இன்னொரு மீது காம இச்சையின் வேற காரணம் ஒண்ணு இல்லை, வெறும் காம உணர்வுகளினால் உந்தப்பட்டு இன்னொரு பெண்ணை மனம் முடிப்பவனை இறைவன் வெறுக்கிறான் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. அதே மாதிரி பெண்களை பார்த்து சொன்னாங்க, கணவன் மீது எந்தமும் குற்றமும் இல்லாத நிலையில் கணவனை விவாகரத்து செய்வதை இறைவன் வெறுக்கிறான். ரெண்டு பேருக்கும் சொல்லியிருக்கு. ஆக இதிலிருந்து தெரிவது என்னவென்று சொன்னால், விவாகரத்து வெறுக்க தகுந்தது, ஆனால் அதே சமயத்தில் அனுமதிக்கப்படவும் செய்ய வேண்டும். ஏனென்றால் திருமணத்தினுடைய நோக்கங்களை ஒரு திருமணம் இல்லற வாழ்க்கையில் நிறைவேற்ற முடியவில்லை என்றால், இல்லையா? திருமணத்தின் நோக்கம் என்ன? அமைதியா வாழ்றது. அதான் திருமணத்தினுடைய முக்கியமான நோக்கம். அந்த அமைதி அங்கே கிட்டாத போது விவாகரத்து தவிர வேற வழி இல்லை.
இன்றைக்கு உலகத்திலே பல சமயங்கள் அதை வெறுத்தன. இப்ப கிறிஸ்தவத்திலே சொல்லப்பட்டது, இறைவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருப்பானாக, இறைவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருப்பானாக. இன்றைக்கு அவர்கள் எல்லா கிறிஸ்தவ நாடுகளும் சட்டம் மாற்றப்பட்டு விட்டது, விவாகரத்துக்கான அனுமதி வழங்கப்பட்டு விட்டது. நமது நாட்டிலும் சொல்லப்பட்ட திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர், அது சேர்ந்தால் சேர்ந்ததான், கடைசி வரை அது பிரிக்க முடியாது. நம்ம நாட்டில் சட்டம் என்ன இருக்குது என்பது உங்களுக்கு தெரியும். ஆகவே விவாகரத்திற்கான அனுமதியை மறுப்பது என்பது இயற்கைக்கு எதிரான, இயற்கைக்கு எதிரான. ஆகவே இஸ்லாம் இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு நிலை. ஆக வெறுக்கிறது, அதாவது வந்து விவாகரத்தை வெறுக்கின்ற அதே சமயத்தில் விவாகரத்தை அனுமதிக்கவும் செய்யும். அனுமதிக்கிறதுனா லேசா ஒண்ணும் பண்ணிக்கிடுங்கன்னு சொல்றதில்லை, அதற்கு பல தடைகளை போடுகிறது. ரெண்டு பேருக்கு ஒத்து போக முடியலையா, ஒரு சமரச குழுவை நியமியுங்கள். சமரச குழு, ஆண் தரப்பிலிருந்து ஒருவர், பெண் தரப்பிலிருந்து ஒருவர், ஒரு சமரச குழுவை நியமித்து இருவருக்கு மத்தியிலே சமாதானம் செய்ய வேண்டும். இறைவன் சொல்லுகிறான், நீங்கள் உள்ளபடியே இணைந்து வாழ்வதற்கு ஆசை இருந்தால் இறைவன் உங்களை சேர்த்து வைப்பான். ரெண்டு பேருக்கும் ஆசை இல்லாம சமரச குழுவை நியமிச்சு என்ன பிரயோஜனம் இல்லையா? பல பேர் பேருக்காக ஒப்புதலுக்காக சமரசத்தை ஏத்துக்கிறது, ஆனா ரெண்டு பேரும் உள்ளபடியே ஆசை கிடையாது. ஆகவே அதுல ஃபெயில் ஆகி போச்சு, சமரச குழுல ஃபெயில். ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க முடியலன்னா இப்ப கணவன் சொல்லுகிறான், நான் உன்னை தலாக் பண்ணுகிறேன். ஒரு தலாக், தலாக் சொல்லிட்டு காத்திருக்க வேண்டும். குறைந்தது ஒரு மாதம், குறைந்தது, கூடுதல் கணக்கே இல்லை, குறைந்தது ஒரு மாதம். அந்த ஒரு மாதம் கழித்து ரெண்டு பேரும் சேர்ந்துடலாம், அந்த சூடு ஆறிடலாம், ஏதோ ஒரு அவசரத்துல சொல்லியிருக்கலாம், பின்னர் நிதானத்துக்கு வந்திருக்கலாம், சேர்த்துக்கலாம் இல்லையா? ஒரு மாசம் போச்சு, ரெண்டு திருப்பி ரெண்டாவது மாசம் சொல்றான், திருப்பியும் இப்போதும் நான் உன்னை விவாகரத்து செய்கிறேன். இது ரெண்டாவது தலாக், ரெண்டாவது. அதிலிருந்து ஒரு மாதம், அதையும் தாண்டி அதற்குள்ளும் இருவரும் சேர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் மூன்றாவது தடவையாக சொல்லுகிறான், நான் உன்னை தலாக் சொல்லுகிறேன் என்று சொல்லுகிற போது அது நிறைவு பெற்றது, இர்ரிவோக்கபிள் டைவர்ஸ், இனிமே சேர்த்துக் கொள்ள முடியாத ஒரு டைவர்ஸ் என்பதாக அது ஆகிவிடுகிறது. ஆனால் இன்று இந்த விதிகள் மீறப்பட்டு வருகின்றன. முஸ்லிம் சமுதாயத்தில் இந்த குர்ஆன் சொல்லுகின்ற இந்த வழிமுறைகள் பின்பற்றப்படுவதில்லை. ஒரே மூச்சிலே சொல்றான், ஒரே மூச்சிலே சொல்லுகிறான். ஒரே மூச்சில் சொல்லலாம், மார்க்கத்தில் அதற்கு அனுமதி உண்டு. ஆனால் அதெல்லாம் விதிவிலக்கு, விதிவிலக்கு. அதை அதை விரிவாக சொல்வதற்கு நேரமில்லை. விதிவிலக்குகளை பொது விதியாக ஆக்கக்கூடாது. பொதுவான விதி இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு தான் சொல்ல வேண்டும். அவர்களே சொல்கிறார்கள், ஒரே மூச்சில் மூன்று தலாக் சொல்லலாம் என்று சொல்பவர்கள் கூட அந்த தலாக்குக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா தலாக்குல் பித்ஆ, பித்ஆத்தான நூதனமான இஸ்லாத்தில் சொல்லாத ஒரு முறை என்று அவர்களே பேர் வைத்திருக்கிறார்கள்.
ஆகவே இந்த வழிமுறைகளில் போகிற போது போய்தான் விவாகரத்து செய்ய வேண்டும். சமரச குழு, ஒரு தலாக் இடைவெளி, இரண்டாவது தலாக் இடைவெளி, மூன்றாவது, இவ்வளவு யோசிச்சு செய். ஒரு அவசரப்பட்டு நீ தலாக் பண்ணா அந்த மனைவி உனக்கு கிடையாது. நீ அவசரப்பட்டு தலாக் சொன்னா உனக்கு அந்த மனைவி கிடையவே கிடையாது. ஒருவேளை முடிக்க விரும்பினா அது தற்செயலா நடக்கணும். அவன் இன்னொருத்தனை முடிச்சிருக்கணும், அவன் அவன் விவாகரத்து பண்ணிருக்கணும், அப்புறம் வேணா நீ முடிச்சுக்கலாம். அது not a pre arrange arrangement. Setup எல்லாம் பண்ணக்கூடாது. செட்டப் பண்ணி வச்சு நான் பண்ணிட்டேன், திருப்பி என் மனைவியோட சேர விரும்புறேன், இவனே ஒரு ஆளை செட்டப் பண்ணி அவங்களுக்கு மனம் முடிச்சு வச்சு அவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து பண்ண வச்சு திருப்பி அவன் முடிக்கிறது. நோ. இப்படி ஒரு பழக்கம் அரபு நாட்டில் இஸ்லாத்திற்கு முன்னர் இருந்தது. இப்படி ஒரு பழக்கம் இருந்தது. என்ன செய்வான்? தலாக்குமா மனைவியை ஒரே மூச்சு. பிறகு சொல்லுவான், திருப்பி என்னோட சேரணுமா, நீ ஒருவனோட ஒருவனை மணந்து கொண்டு அவனோட உடல் உறவு வைத்து அவன் உன்னை தலாக்கு சொன்ன பிறகு நான் உன்னோட சேர்ந்து கொள்கிறேன் என்று சொல்லுவான். இஸ்லாம் இந்த அநியாயத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தது. அப்படியெல்லாம் பண்ண முடியாது, பண்ண முடியாது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், யார் அந்த மாதிரி செய்யறானோ அவன் மீதும், யார் அந்த பெண்ணை மனம் முடித்துக் கொள்ள வருகிறானோ அவன் மீதும் இறைவனுடைய சாபம் உண்டாகும் என்று சொன்னார். செட்டப் பண்ணி பண்றாங்க பாருங்க, அரேஞ்ச். உமர் ஹத்தாப் அவர் சொன்னார், இஸ்லாத்தினுடைய இரண்டாவது கலீஃபா சொன்னார், அந்த மாதிரி யாராவது ரெண்டு பேர், ஒரு கணவன் அந்த மாதிரி செய்ய அந்த பெண்ணை மனமுடித்துக் கொள்ள ஒரு தயாரா ஒருத்தன் வந்தான்னா அவர்கள் இருவரையும் விபச்சாரிகள் என்று நான் சொல்லுவேன், அவர்கள் இருவரையும் நான் விபச்சாரிகள் என்று சொல்லுவேன் என்று சொன்னார். ஆக இது சொல்லப்பட்டதனுடைய பின்னணி என்ன சொன்னா, அவசரப்பட்டு செய்யாத. அவசரப்பட்டு ஒரு பெண்ணை மனமுடித்துக் கொண்டால் திருப்பி வந்தால் அவளை பெற முடியாது. அதான் அதுக்கு அர்த்தம். அப்படி ஒருவேளை பெற முடியும்னா தற்செயலா நடக்கணும். அவன் இன்னொருத்தனை மனம் முடிச்சிட்டு இயற்கையாகவே அந்த விவாகரத்து நடந்து அப்படித்தான் வரணுமே தவிர செட்டப் பண்றது, ப்ரீ அரேஞ்ச் பண்றது, இதற்கெல்லாம் இஸ்லாத்துல ஒண்ணும் அனுமதி கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு பெண்மையை கொச்சைப்படுத்துகிற ஒரு மார்க்கம் அல்ல, பெண்மையை போற்றுகிற ஒரு மார்க்கமாகத்தான் அதனை பார்க்கணும்.
ரொம்ப நன்றி ஐயா, வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி.